அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆன பிறகு உங்க ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்படும்ன்றத பாத்துட போறோம். அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆன பிறகு உங்களுக்கு என்ன மாதிரி மாற்றங்கள் ஏற்படும், என்ன பலன் ஏற்படும்ன்றத பார்த்துடலாம். உங்க ராசிக்கு இப்ப என்ன நடந்துன்னு இருக்குன்றத பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பகவானுடைய பொசிஷன் உங்க ராசிக்கு எப்படி இருக்குன்றத பார்ப்போம். என்ன மாதிரி பலன்கள் நடக்குதுன்றத பார்ப்போம். எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா பார்க்கலாங்க. ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி சனி பகவான் வக்ரமானார். இப்ப நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். சரிங்களா? உங்களுக்கு இப்ப பேசிக்கா கண்டக சனி போயிட்டு இருக்கு. சனி பகவான் உங்க ராசிக்கு ஏழுல இருந்து உங்க ராசியை பாக்குறார். கண்டக சனி போயிட்டு இருக்கு. பேசிக்கா கண்டக சனி நடக்கும்போது கோச்சாரத்துல கோச்சாரத்துல சனி பகவானால உங்களுக்கு தொழிலையோ வேலையிலையோ எந்த ஒரு பெரிய பிரச்சனைகளும் ஏற்படாது. ஆனா மைண்ட் ரொம்ப கொஞ்சம் டிப்ரெஷனா இருக்கும், கொஞ்சம் ரொம்ப கோவம் வரும், தேவையில்லாம ஆபீஸ்ல வேலை செய்யற நபர்களோட கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். ரைட்டுங்களா? ஆனா பொருளாதார ரீதியா பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா வேலை விஷயத்துல, தொழில் விஷயத்துல வேலை போற அளவுக்கு கண்டக சனி செயல்படாது. கண்டக சனி வந்துட்டாலே எல்லாரும் பயப்படுறீங்க, அப்படிலாம் கிடையாது. கண்டக சனி உங்க வேலையெல்லாம் போக வைக்காது. உங்களுக்கு வேலை போகுது, உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வேலையில ஒரு பிரச்சனை வருது, தொழில ஒரு பிரச்சனை வருது, கடன் வருதுன்னா அதுக்கு உங்க ஜாதகமும் தசாபுக்தியும் காரணமா இருக்கும். கண்டக சனி அந்த வேலையை செய்யாது. கண்டக சனி என்ன பண்ணும்னா திருமண ஸ்தானத்துலதான் கொஞ்சம் பிரச்சனையை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள்ளதான் கொஞ்சம் சண்டையை ஏற்படுத்தும். கணவன் மனைவியை கொஞ்சம் பிரிக்கும். இப்போ இவ்வளவு நாள் ஒன்னா இருக்கிறீங்க, ஏதாவது டிரான்ஸ்பர் கிடைச்சி வேற இடத்துல போய் வேலை செய்யறது, இல்ல வேற இடத்துல போய் தொழில் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை, இல்ல மனைவி வந்து கண்டக சனி கால டைம்ல வந்து பாத்தீங்கன்னா கன்சீவ் ஆயிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஆறு மாசம் ஒரு வருஷம் கழிச்சு வர்றது, இந்த மாதிரி கணவன் மனைவியை கொஞ்சம் பிரிக்கும். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் சண்டை ஏற்படும். சில பேருக்கு அது சுப பிரிவா ஏற்பட்டுரும். சில பேர் வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க, இல்ல வேற மாநிலத்துக்கு போயிடுவாங்க, வேற ஊருக்கு, சொந்த ஊர்ல இருந்து வேற ஊருக்கு போவாங்க. அந்த மாதிரி சுப பிரிவு ஏற்படும். இதுதான் வந்து கான்செப்ட். தொழில்லையோ வேலையிலையோ உங்களுக்கு கண்டக சனி வேலையெல்லாம் போக வைக்காது, தொழில உங்களுக்கு நஷ்டம் அடைய வைக்காது, கடன் வாங்க வைக்காது. உண்மையை சொல்ல போனா பொருளாதாரத்துல இப்ப நல்லா இருக்கும். இப்போ பொருளாதாரம் உங்களுக்கு ரொம்ப சேவிங் பண்ற மாதிரி, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி, உங்ககிட்ட பணம் இருந்ததுன்னா வீடு கட்டலாம், கார் வாங்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள், நிலத்துல போடலாம், பிளாட் வாங்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். கண்டக சனி இன்னும் சில விஷயங்கள் நெகட்டிவா பண்ணும். என்னன்னா, உங்க ஆபீஸ்ல வேலை செய்யறவங்களோட கொஞ்சம் தேவையில்லாத சண்டை வர்றது, தேவையில்லாத கருத்து வேறுபாடு வர்றது, நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, கம்பெனி விஷயமா பேசின்னு இருக்கும்போது ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுவது, கருத்து வேறுபாடு ஏற்படுவது, உங்க பக்கத்து வீட்டுக்காரங்களோட பிரச்சனை ஏற்படுவது, இந்த பார்க்கிங் சம்பந்தமான விஷயத்துல பிளாட்ல எல்லாம் பிரச்சனை வர்றது, இந்த சொசைட்டி கூட பிரச்சனை வருது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். சில பேருக்கு வாகனத்துல போகும்போது சின்ன சின்ன ஏதாவது அடி ஏற்படும். அதாவது காருக்கு ஏதாவது ஒரு அடி, வாகனத்துக்கு ஏதாவது ஒரு அடி தான் ஏற்படும். கண்டக சனி பேசிக்கா பொருளாதார நிலைமையில நல்லா இருக்கும். இதுதான் கோச்சார பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், உங்களுடைய தசாபுக்தி இப்போ என்ன சொல்லுதோ அதுதான் அங்க நடக்கும். சரிங்களா? பேசிக்கா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல பணம் வரக்கூடிய காலகட்டம் தான். வேலையில நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ரைட்டுங்களா? சில பேருக்கு ஏழில வக்ரம் ஆகும் போது சில பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். சரிங்களா? சில பேருக்கு இந்த சனி பகவான் வக்ரமானதால, ஏன்னா அவர் ஆறாம் அதிபதி வக்ரம் ஏழுல வக்ரமானதால சில தேவையில்லாத வம்பு வழக்கு, தேவையில்லாம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஃபைன் கட்டுறது, தேவையில்லாம போலீஸ் ஸ்டேஷனை போய் மிதிச்சது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ஏற்படும். யாரோ உங்க நண்பருக்காக கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறது, கோர்ட்டுக்கு போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். சில பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கும். சில பேருக்கு நிச்சயமான திருமணம் கொஞ்சம் தடை போட்டிருக்கும். சில பேருக்கு நிச்சயமாயிட்டு கல்யாணம் பண்ற மாதிரி போயிட்டு யாராச்சும் சொந்தக்காரங்க மூலியமா ஏதாவது தடைகள் ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஏற்படுமே தவிர கண்டக சனியால பொருளாதார இது பிரச்சனை, வேலையில பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படாது. உங்க கூட இருக்கிறவங்களுக்கு மேபி உங்க மனைவியா இருக்கலாம், இல்ல உங்க அம்மா அப்பாவா இருக்கலாம், மருத்துவ மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்களே கொஞ்சம் டிப்ரெஷனா ஃபீல் பண்ணுவீங்க, கொஞ்சம் டென்ஷனா ஃபீல் பண்ணுவீங்க. சனி பகவான் டைரக்டா உங்க ராசியை பாக்குறதால கொஞ்சம் கோவம் வரும், கொஞ்சம் ரொம்ப டயர்டா ஃபீல் பண்ணுவீங்க, கொஞ்சம் சோம்பேறித்தனமா ஃபீல் பண்ணுவீங்க, கொஞ்சம் வந்து நம்மளுக்கு எதுவுமே நல்லது நடக்கலையேன்ற மாதிரி கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்க. ரைட்டுங்களா? இது ஜஸ்ட் ஒரு எண்ணம் தான், மற்றபடி வந்து ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு பொருளாதார அமைப்புல ரொம்ப நல்லா இருக்குது. வேலை இல்லாதவங்களுக்கு எல்லாம் வேலை கிடைக்கும். வேலை மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வேலை மாற்றம் ஏற்படும். வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமா கண்டக சனி டைம்ல வெளிநா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போறது ரொம்ப சூப்பரா நடக்கும். அதை நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அது நடக்கும். ரைட்டுங்களா? வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும், ரைட்டுங்களா? இல்ல வெளி மாநிலத்துல போய் வேலை செய்யணும், இந்த ஊர்ல நான் வேலை ட்ரை பண்ணின்னு இருக்கேன்னா அதெல்லாம் ஈஸியா கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னிராசி அன்பர்களுக்கு பேசிக்காவே ரொம்ப நல்லா இருக்கு. வேலை விஷயத்திலயும் சரி, தொழில் விஷயத்திலயும் சரி. குடும்ப விஷயத்துல கூட இருக்கிறவங்க, நண்பர்கள், உறவினர்கள், இவங்களோட கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். சில பேருக்கு நண்பர்கள் கிட்ட பணம் கொடுத்தீங்கன்னா ரிட்டர்ன் வராது, உறவினர்கள் கிட்ட பணம் கொடுத்தீங்கன்னா ரிட்டர்ன் வராது. சில பேருக்கு ரொம்ப லேட் ஆகும், ரொம்ப லேட் ஆகும். கொடுத்த உடனே அவங்க ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு தரேன், நாலு மாசம் கழிச்சு தரேன்னு சொல்லும் போது அது கரெக்டா அந்த ஆன் டைம்ல வராது, அது கொஞ்சம் லேட் ஆகும், அது பாத்துக்கோங்க. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு யார் யாராச்சும் ஃபோன் பண்ணுவாங்க, யாராச்சும் கூப்பிடுவாங்க, இதுல காசு போடுங்க அதுல காசு போடுங்கலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நல்ல அமைப்பு கிடையாது. போட்டா ரொம்ப தாமதமாயிடும். நீங்க நினைச்ச மாதிரி அதுல ரிட்டர்ன்ஸ் வராது, அந்த பணம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப தாமதமாயிடும். மற்றபடி இப்போ கன்னிராசி என்பவர்களுக்கு அடுத்த வருஷம் நல்லா இருக்குது. ப்ராப்பர்ட்டி வாங்குறது, காசு இருந்தா ப்ராப்பர்ட்டி வாங்குங்க, நிலம் வாங்குங்க, வீடு வாங்குங்க, கார் வாங்குங்க, இதுக்கெல்லாம் ரொம்ப வாய்ப்பு நல்லா இருக்குது. சொத்து சேர்க்கறதுக்கு நல்லா இருக்குது. பணம் அடுத்த வருஷம் நல்லா வரும்.
இந்த வருஷம் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் அடுத்த வருஷம் நல்ல பண முன்னேற்றம், வளர்ச்சி இதெல்லாம் ஏற்படும். இவ்வளவு நாள் சனி பகவான் ஆறுல இருந்ததால சில பேர் தேவையில்லாத பிரச்சனையில மாட்டியிருப்பீங்க, தேவையில்லாத வம்பு வழக்குல மாட்டியிருப்பீங்க, தேவையில்லாத சொத்து தகராறுல மாட்டியிருப்பீங்க. அதெல்லாம் இதுக்கு மேல மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமாக முடியக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த பிரச்சனைகளை சுமூகமாக முடிக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அதுல கொஞ்சம் ஏ ஏற்ற இறக்கம் இருந்தாலும், அதுல சில குறைகள் இருந்தாலும், மனஸ்தாபம் இருந்தாலும் அதெல்லாம் முடிச்சிட்டு அதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெளியே வரத்துக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, வெளில வரத்துக்கு தான் நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வருது தமிழ்நாட்டுல. இந்த கன்னிராசி அன்பர்கள் யாரெல்லாம் அரசியல்ல ஈடுபடுறீங்களோ நல்ல லாபம் ஏற்படும். ஏதாவது கட்சி சார்பா நிக்கிறீங்க, எலெக்ஷன்ல நிக்கிறீங்க, எம்எல்ஏ நிக்கிறீங்க, ஒரு பொசிஷன்ல நிக்கிறீங்கன்னா ஒரு நல்ல காசு வரும், நல்ல முன்னேற்றம் வரும், ஒரு கணிசமான வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு நேரம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொருளாதார ரீதியா, தொழில் ரீதியா, வேலை ரீதியா நல்லா இருக்குது. குடும்ப ரீதியா மத்தவங்களோட கருத்து வேறுபாடு ஏற்படும் கண்டிப்பா. இப்ப நான் நான் வந்து லைனா எல்லாத்தையும் சொல்றேன், எல்லாமே நடக்காது. இப்போ கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும், ஆபீஸ்ல பிரச்சனை வரும், தொழில் பண்ற இடத்துல பிரச்சனை வரும், நண்பர்களோட வாக்குவாதம் ஏற்படும், கருத்து வேறுபாடு ஏற்படும், உறவினர்களோட கருத்து வேறுபாடு எல்லாம் ஏற்படும் சொல்றோம்ல, எல்லாம் நடக்காது. ஏதாவது ஒண்ணு ரெண்டு நடக்கும். சரிங்களா? பலனை வந்து தெளிவா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து பேசிக்கா உங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கும், இது வந்து பொது பலன் தான், எழுபது கோடி பேருக்கு சொல்லக்கூடிய பொது பலன், ரைட்டா? உங்களுக்கு ஜாதகம் நல்லா இருந்தால், தசாபுக்தி நல்லா இருந்தா அடுத்த வருஷம் இப்ப நான் சொன்னதை விட டபுள் மடங்கு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். ரைட்டுங்களா? ஓகே, உங்களுக்கு கோச்சார நிலைமைகள் ரொம்ப சூப்பரா இருக்குது, எந்த பாதிப்பும் இல்லை. கன்னிராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூப்பரா இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.